ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் கல்வி மற்றும் பிசினஸ் துறையின் தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா திருவள்ளூர் நகரில் இப்புதிய கல்வி மையம் தொடங்கப்பட்டிருப்பது குறித்து பேசுகையில், முதல் தளம் T N H P three six eight two Kakkalur bypass சாலை, திருவள்ளூர் என்ற முகவரியில் எமது புதிய மையம் தொடங்கப்பட்டிருப்பதை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். மாணவர்களுக்கு தரமான பயிற்சி அளிக்கும் எங்கள் செயல் திட்டத்தில் இது ஒரு முக்கியமான முன்னேற்ற நடவடிக்கையாகும். போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு மாணவர்களுக்கு வலுவான கல்வி அடித்தளத்தையும் பாடக்கருத்தியல் குறித்த தெளிவு மற்றும் நம்பிக்கையையும் அளிப்பதில் நாங்கள் தொடர்ந்து சிறப்பு கவனம் செலுத்துவோம். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள், விரிவான கல்வி உபகரணங்கள், பாடங்கள் மற்றும் மாணவர்களின் திறனை மேலும் அதிகரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட உகந்த கற்றல் சூழலை இந்த மையம் வழங்கும். தாங்கள் வசிக்கும் இடம் எதுவாக இருப்பினும் ஒவ்வொரு மாணவரும் சிறந்த கல்வி மற்றும் ஆதார வளங்களை பெற தகுதியானவர் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். திருவள்ளூர் நகரில் இந்த மையம் தொடங்கப்பட்டிருப்பதனால் நிகழ்ந்திருக்கும் எமது சேவை விரிவாக்கம் அந்த குறிக்கோள் மீது எங்கள் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது என செய்தியாளர்களிடம் கூறினார்.